பூட்டிய கோயிலில் போய் வழிபடுறதும் பைக்கில் போயிட்டு இருக்கப்ப அப்படியே சாமியை கும்பிட்டு போகிறதும் சரியான வழிமுறையா சாமி?
கண்டிப்பா இது வந்து ஒரு சரியான வழி கிடையாது. ஏன் அப்படின்னா, லைட் இருக்கு. அந்த லைட்டுக்கு சுவிட்சுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த சுவிட்ச வந்து நம்ப மேல அணைக்கும்போது அந்த லைட் அணையுது. கீழ அமுக்கும்போது அந்த லைட் எரியுது. அது போல தான் சார் எந்தவித செயலை எடுத்தாலும் அதில நல்வினையும் இருக்கும், தீவினையும் இருக்கும். கோவில் ஏன் பூட்டி வைத்திருக்கிறாங்க அப்படின்னா, அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஒரு கால எல்லை இருக்கு. அந்த கோவில்ல அந்த தெய்வத்த வணங்குவதற்கு ஒரு காரண ஒரு கால எல்லை இருக்கும். நம்ப அதையும் தாண்டி அதிகாரத்தாலோ, இல்ல ஆசையாலோ அந்த திரைய விலக்கி, அந்த கோவிலினுடைய டைமிங்கை கடந்தும் நம்ம இறைவனை வணங்குவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தோஷங்களுக்கோ, ஒரு சாபங்களுக்கோ நம்மள ஆளாக்கி விட்டுரும் சார். ஏன் அப்படின்னா, ஏன் இந்த கோவில்களெல்லாம் நடுவுல பூட்டி வைக்கிறாங்க அப்படின்னா, நாம தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இறைவனை சூட்சுமமா தேவதைகள் வந்து வணங்கிட்டு போகும். அப்படி இருக்கக்கூடிய அந்த அகால டைம், அது வந்து என்னன்னா அகால நேரம்னு சொல்லுவாங்க. அந்த அகால நேரத்துல நாம போயிட்டு இறைவனை வந்து கண்டிப்பாக வணங்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சார், போயிட்டே இருக்கும்போது வண்டியிலிருந்து வணங்குறோம். இப்போ ஒரு கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு வரோம். வீட்டுக்கு வந்து நாளைக்கு என்னுடைய பையனுக்கு கல்யாணம் கல்யாணம் அப்படின்ட்டு பத்திரிக்கையை வந்து அப்படியே தூக்கி போட்டு போறோம். அவர்களை பார்த்து வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்து ஒரு தண்ணி, டீ, காஃபிலாம் குடிச்சிட்டு மரியாதையா அவங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போறோம்ல, அது போல தான் சார். தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இறங்கி கோபுரத்தை தரிசனம் பண்ணலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுது. ஆகையினால ஆகமங்கள், வேதங்கள் என்ன கட்டளையிட்டு இருக்கோ முடிந்த வரைக்கும் கோவிலினுடைய டைமிங்ஸை கேட்டுட்டு அந்த டைமிங்குள்ள போயிட்டு இறைவனை வணங்குறது ரொம்ப உத்தமம் சார்.